Hi guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நாங்கள் வந்து ஊட்டி வரைக்கும் போகிறோம். அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி கிளைமேட்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. வெயில் வெயிலாக தான் இருந்துச்சு, மழையெல்லாம் பெய்யல. இதுதான் பூ ஊட்டிக்கு போகிற வழி. போகிற வழியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, என்ஜாய் பண்ணிகிட்டே போகிற மாதிரி இருக்கும். எங்களுக்கு பழகிருக்கும், உங்களுக்கு பா எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இது வந்து போகிற வழியிலேயே இந்த மாதிரி ஒரு வீடு இருக்கும். நானும் பார்த்துட்டே போவேன். இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த இடத்துல அழகாக இருக்கும். இந்த இடத்து பேர் சரியாக எனக்கு தெரியல. நீங்கள் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்க, இந்த மாதிரி வீடெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஸ்கூல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து லவ்டல் பக்கத்துலேயே தான் இருக்குது. இங்கே தான் நான் படித்தேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆசை தான், ஆனால் நான் இங்கே படிக்கலைங்க, சும்மா சொன்னேன். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டாப்பிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே மேக்ஸிமம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய படத்தில் அந்த இடம் வந்திருக்கும், கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அந்த இடம் தான் என்னன்னு சொல்லிட்டேன். இதுக்கு முன்னாடி அந்த பேரை சொல்லிட்டேன், லவ்டல் அப்படின்னு. இந்த இடத்துல அதிகமாக ஃபோட்டோ ஷூட் அதெல்லாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. நம்ம எப்போ வந்தாலும் பார்க்கலாம். ஆனால் இன்றைக்கி என்னவோ அந்த மாதிரிலாம் இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு. படத்தில் பார்க்கும்போது இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா வேறு மாதிரி இருக்கும், நேரில் பார்க்கும்போது வேறு மாதிரி இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை, இதுதான் லவ்டல். இந்தியாவிலேயே the most beautiful railway station அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த லவ்டல் தான். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே, ரொம்ப நம்மளுக்கே ஆசையாக இருக்கும். நானே இது வரைக்கும் ஊட்டியில் இருந்துட்டு ஒரு தடவை கூட போனதில்லை. எக்ஸாம்பிள் என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் நன்னா, அந்த படம் இங்கே தாங்க ஷூட் பண்ணாங்க. பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த இடம். மண்டே டைம் அப்படிலாம் ஊட்டிக்கு போனோம் அப்படின்னா ஃபுல் டிராஃபிக்காக இருக்கும். நான் கூட நினச்சேன் இன்றைக்கி டிராஃபிக்காக இருக்கும், போகிறதுக்கே ரொம்ப டைம் ஆயிரும் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் இன்றைக்கி ஒன்றும் அவ்வளோ பெருசாலாம் கூட்டமாக இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக இருந்துச்சு. நாங்கள் சீக்கிரம் போனனாலேயும் என்னவோ தெரியல, அவ்வளோக்கு ஒன்றும் பெருசாக கூட்டம் இல்லை. இந்த ஊட்டிக்கு போனோம் அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி நிறுத்துறதுக்கு இடமே இருக்காது. வண்டி ஒரு இடத்துல இருக்கும், நம்ம போக வேண்டிய இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ கூட்டமாக இருக்கும். அதுதான் ஊட்டிக்கு போகிறது அப்படின்னாலே, காரில் போகணும் அப்படின்னாலே கடுப்பாக இருக்கும். இன்றைக்கி என்னவோ தெரியல, எப்படியோ கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. வண்டி பார்க் பண்ணுறதுக்கெலாம் இடம் இருந்துச்சு. அதனால நாங்கள் ஈஸியாக போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி வந்து எப்போதும் போல் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். ஒரு நார்மல் செக்கப் போயிட்டு முடிச்சுட்டு வெளியில் வந்தாச்சு. அதுக்கே அங்கேயே பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஊட்டி மார்க்கெட் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மார்க்கெட் போனோம். லைவில் கூட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஊட்டி மார்க்கெட் போயிருக்கீங்களா அப்படின்னு. பார்த்துக்கோங்க, நான் சொல்லியிருந்தேன் அப்பயே நான் ஊட்டி மார்க்கெட் வந்து வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு. இதுதான் ஊட்டி மார்க்கெட். அதிகமாக நான் எங்கள் அம்மாலாம் மார்க்கெட் வரவே மாட்டோம். எங்கள் அப்பாவே ஊட்டிக்கு வர டைமில் வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நாங்கள் வரவே மாட்டோம். நாங்கள் எப்போயாவது ஏதாவது ஒரு வேலை விஷயமா ஊட்டி வரோம் அப்படின்னா மட்டும்தான் நாங்கள் எல்லாம் போய் அந்த மார்க்கெட்லேருந்து காய் வாங்குவோம். அதனால் நானே இந்த மார்க்கெட்டுக்கு இது வரைக்கும் ஒரு நாலஞ்சு தடவை தான் வந்திருக்கேன். இது வந்து ஊட்டி அவரைங்க. இதை வந்து உரிக்கும் போது ரொம்ப வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். உரிக்க உரிக்க இதுக்குள்ளே இருக்க சொ அந்த விதையெல்லாம் வந்து ஒவ்வொரு கலரில் ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்காகவே எனக்கு இந்த அவரை பிடிக்கும். இந்த அவரை வேணும் அப்படின்னு வாங்கினேன். நான் வாங்கின நேரம் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ஒரே கலர், பிங்க் கலர் மாதிரி லேயர்லேயே வந்துருச்சு. ஒருவேளை அது வேறு, அதே சேம் அது பேரும் பச்சை அவரை தான், ஆனால் அது வந்து பச்சை கலர் தோலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்மளுக்கு நம்மளோட நேரம் அப்படின்னு நான் உரிக்க உரிக்க அது ஃபுல்லாகவுமே பிங்காக வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ரொக்கோலி, இது வந்து நம்ம எல்லா ஊர்லேயுமே கிடைக்குது. இந்த பச்சை அவரை தான் நான் வந்து ஈரோட்டில் தேடின வரைக்கும் வரைக்கும் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. இந்த ப்ரொக்கோலி எல்லாம் கிடச்சிச்சு. ப்ரொக்கோலி எல்லாம் நம்ம எல்லாருமே சாப்பிட்ருப்போம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்கள்லாம் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். வீட்டு பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரத்தில் வந்து ப்ரொக்கோலி வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. நான் கூட அது முளைச்சிருந்துச்சு அப்படின்னா தம்பிக்கு வாங்கலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அது வந்து வளரவே இல்லை. இன்னும் இலை மட்டும் தான் வளர்ந்துருக்கு. நம்ம அடுத்த தடவை ஊட்டிக்கு வரும்போது கண்டிப்பாக அது வளர்கிற இடத்துல போய் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. வீட்டுக்கு வேணும் அப்படிங்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு கிளம்பிட்டோம். அப்பா அப்படின்னு ஆயிடுச்சு, போதும் போதும்னு ஆயிடுச்சு இன்றைக்கி வெயிலுக்கு கூட்டத்துக்கு அதுக்கெல்லாம். அவ்வளோதான், நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நாளைக்கு இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். எல்லாருக்கும் பாய். யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.